ரெண்டு தெசலோனிக்கேயர் சாரி ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை இப்படி வாசிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. இப்போ இங்கே ஒரு மூன்று அங்கங்களை பார்க்குறோம். நம்மளை பற்றி சொல்லும்போது, ஒரு நபரை குறித்து பேசும்போது வேதாகமம் ஆவி ஆத்மா சரீரம் அப்படின்னு மூணு காரியங்களை குறித்து இங்கே பேசுது. நீங்கள் இயற்கையில் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இந்த மூன்று காரியங்களை நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியும் பாருங்க. இந்த ஸ்டே என்னது மேட்டர், எல்லா பொருள்களையும் நம்ம பார்த்தோன்னா மூணு விதத்தில் நம்ம அதை அதை பார்ப்போம். ஒன்று அது கல்லாக இருக்கும், சாலிடாக இருக்கும், அல்லது திரவியமாக இருக்கும், லிக்விடாக இருக்கும், அல்லது காத்தாக இருக்கும். So three types of matter அப்படின்னு சொல்லி ஃபிசிக்ஸில் படிப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்கிற இந்த உலகம் வந்து த்ரீ டைமென்ஷனல்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வெறும் டூ டைமென்ஷன் தான் இருக்கும். ஒரு லென்த் இருக்கும், ஒரு பிரெத் இருக்கும், ஒரு நீளமும் அகலமும் மட்டும்தான் இருக்கும், அதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நம்ம வாழ்கிற இந்த ஸ்பேஸ் எப்படி இருக்கும்னா அதுக்கு வந்து ஒரு நீளம் இருக்கும், ஒரு அகலம் இருக்கும், அப்புறம் ஹைட்டும் இருக்கும், உயரமோ ஆழமோ அதையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்ம இருக்கிறது த்ரீ டைமென்ஷனல். அதே மாதிரி நம்மளுடைய சரீரத்துலையும் ஒரு மூன்று அங்கங்களை குறித்து இந்த வசனம் பேசுது. அதை பற்றி தான் நம்ம பார்க்கலான்னு நான் நினச்சேன். இப்போ பிள்ளைகள் பிறக்க போகிறாங்க அப்படின்னா நிறைய தாய்மார்கள் அப்படி ஜெபம் பண்ணதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். கூன் குருடு இந்த மாதிரி எதுவும் குறைவு இல்லாமல் பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா? அந்த சரீரம் வந்து எதுவும் இருந்துடக்கூடாது, அது வாயில் பேசுறதுலையோ அல்லது காதுலையோ எதுவும் அழகாக இருக்கணும், கலராக இருக்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய ஆசைகள் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த சரீரம், இந்த சரீரத்தில் ஒருவேளை ஏதோ ஒரு கூன் குருடு ஏதோ இருக்குன்னு வைங்களேன், அப்போ நம்ம அந்த நிறைவான வாழ்க்கையை கண்டிப்பாக வாழ முடியறது இல்லை, அப்படி தானே? ஒருவேளை கால் போயிடுச்சு அப்படின்னா வாழ்கிறாங்க, வாழ முடியும் இந்த உலகத்தில், ஆனாலும் கஷ்டம்தான், கண்டிப்பாக கஷ்டம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாங்க, பரலோகத்தில் வரும்போது நான் அந்த மாதிரி குறைவே இல்லாமல் உங்களை முழுமையாக வச்சிருப்பேன்ற அந்த நம்பிக்கையில் நம்ம வாழ்கிறோம். அப்போ சரீரத்தில் ஏதாவது ஒரு குறைவு இருந்தால் நம்ம வாழ்க்கை நிறைவாக இருக்க முடியாதுன்றதை நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறோம், அப்படிதானே? அது எந்த சின்ன என்ன ஒரு ஜலதோஷம் பிடிச்சா கூட அவ்வளோ அது வரைக்கும் கஷ்டமே தெரியாது, மூச்சு சாதாரணமாக விட்டுட்டு இருப்போம். அப்போ தலைவலிக்கும், எப்படி மூச்சு விட முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அது ஒரு சின்ன அசௌகரியம் கூட நம்மளுடைய வாழ்க்கையை முழுமையானதாக இருக்க வைக்க முடியாது. வயசாகும் போது நம்மளுடைய எனர்ஜி குறையும் போது நடக்க முடியல, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக இருக்குது. ஸோ சரீரம் நல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இன்னொரு அங்க ரெண்டு அங்கங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்றே ஒன்று தான் பார்க்கக்கூடியது, சரீரம் தான் நம்ம பார்க்கக்கூடியது. பார்க்கக்கூடாத வேற இரண்டு அங்கங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு. என்னென்ன அப்படின்னா, புத்தி கடுத்த காரியங்கள் ஒன்று. புத்தி புத்தியை பார்க்க முடியுமா? யாரையாவது பார்த்து இவங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்கு, இவங்களால எவ்வளோ புரிஞ்சுக்க முடியும் நம்ம பண்ண முடியுமா? முடியவே முடியாது. கண்ணுக்கு தெரியாத அந்த புத்தி.
அதை எப்படி வளர்த்து கொள்ளலாம், அதை எப்படி நல்லா வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அதுதான் நம்ம படிக்கிறோம். நிறைய காரியங்களை நம்ம படிக்கும் பொழுது நமக்கு நிறைய தகவல்கள் தெரியுது. ஒரு சம்பவத்தை நம்ம நியூஸ் பேப்பர்ல படிக்கும்போது, ஓ இந்த இதுல இப்படி நடந்துக்கிட்டாங்களா, இதை இப்படியும் நடக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை கவனிப்பதன் மூலமாகவும் நம்ம வாழ்கிற இடத்துல நிறைய பேர் சுத்தி எப்படி செய்கிறாங்களோ அதெல்லாம் பார்த்து தான் நம்மளுடைய இந்த புத்தி வளருது. பாருங்களேன், சில ஒரு ஒரு கிராமங்கள்ல, ஒரு ஒரு ஊர்களில், ஒரு ஒரு நாட்டுல ஒரு ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஓ இந்தியாவிலேருந்து வராங்களா, அவங்க இப்படி இருப்பாங்க. ஓ இந்த நாட்டிலேருந்து வராங்களா, இப்படி இருப்பாங்க. சொல்ல முடியும் பார்த்துருக்கீங்களா? அந்த ஊருக்கே ஒரு குணம். அது எப்படி வருது? நம்ம படிச்சு படிச்சு பழகிக்கிறோம். பார்த்து பார்த்து அம்மா அப்பா சொல்லி கொடுக்கறதுல, வெளியே போகும்போது இப்படிதான் போகணும், பெரியவங்க தான் இப்படிதான் மதிக்கணும், இது எல்லாம் வந்து புத்தி கடுத்த காரியங்கள். ஓ இந்த காரியத்தை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்து கேட்டு படித்து பழகி கொள்கிறோம். இது புத்தி கடுத்த காரியம். இது கூட சில நேரம் புத்தி சுவாதீனம் இல்லாத நபர்களை நம்ம பார்க்குறோம். எவ்வளோதான் சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யாது, புரியாது. அந்த பிரெயின் சரியாக டெவலப் ஆகாமல் பிள்ளை பிறக்கும் போதே புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்து கஷ்டப்படுறவங்கள பார்க்குறோம். புத்தியெல்லாம் இருக்கும், ஸ்கூலுக்கு வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் எப்பயுமே டீச்சர் சொல்லி கொடுக்கறது புரியவே புரியாது அப்படின்னு சில பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்களுடைய அறிவு திறன் குறைவுள்ளதுன்னு பார்க்குறோம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு இருந்துச்சுன்னா அப்பயும் நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்க முடியாது. நம்மளை ஏமாத்திடுவாங்க, நம்ம நம்ம சந்தோஷமான ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ முடியாது. கரெக்டா? அப்ப நம்ம கண் பார்க்காத ஒரு இன்னொரு அங்கம் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அந்த புத்தி அப்படிங்கிற ஒரு காரியம் நமக்கு இருக்கு. இப்போ கண் பார்க்காத மூன்றாவது ஒரு காரியத்தையும் குறித்து தான் இன்னைக்கு நான் ஸ்பெஷலாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். வேதாகமம் சொல்லுது, உங்கள் பாவங்களிலே மரித்தவர்களா இருந்த உங்களை, அக்கிரமங்களினாலே மரித்தவர்களா இருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார் அப்படின்னு சொல்லி எபேசியர்ல நம்ம வாசிப்போம் அந்த வசனம். எபேசியர் ரெண்டாவது அதிகாரத்துல அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்றாவது வசனம், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். இது என்ன அப்படின்னா உணர்வுகளின் மண்டலம். நம்ம புத்தி சரீரம் தாண்டி பார்க்க முடியாத அந்த உணர்வுகள். இப்போ பாருங்களேன், பயம்னு வருது, பய பயத்தை பற்றி அதே மாதிரி பெருமைன்னு வருது. இதெல்லாம் அப்டிராக்ட் திங்ஸ். இதை வந்து நம்ம விளக்கி சொல்லவே முடியாது, அப்படிதானே? அன்பு, இருதயத்திற்கு அடுத்த காரியங்கள். இந்த புத்திக்கு அடுத்ததுனா நம்ம நம்ம பிரெயின்னு சொல்லிடுவோம். இருதயம் ஆனால் துடிக்குதுன்னு நம்மளுக்கு சயின்ஸ் தெரியும். ஆனால் நம்ம மனசார ஏதோ ஒன்று நம்ம நடக்கும்போது மனசு தொட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அதுதான் அந்த உணர்வுக்கு அடுத்த காரியங்கள். இது ஏன் முக்கியம்? இது நம்ம நிறைய நேரம் அதுக்கு கவனமே செலுத்துறது இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ புத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அவ்வளோ கண்டிப்பாக யாருமே இந்த உணர்வுக்கு அடுத்த விஷயங்கள்ல முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. ஆனா பரலோகத்துக்கு போகணும்னா இந்த உணர்வுக்கு அடுத்த காரியம்தான் வளரணும். கடவுளுடைய நோக்கம் எல்லாமே அந்த இருதயத்தை பத்தி தான் இருக்கு. அதனாலதான் லவோதிக்கேயா சபைக்கு அவர் அந்த அவர் தன்னையே வெளிப்படுத்தும் போது என்ன சொல்றாரு? அவர் எங்க இருந்து தட்டிட்டு இருக்காரு?
வாசப்படியில. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம இருதயத்தின் வாசல்ல நின்று தட்டுறாரு, எனக்கு உள்ள இடம் கொடுக்க மாட்டியா? அப்ப அந்த உணர்வு, இந்த ஏசப்பாவை நான் இந்த இருதயத்துக்குள்ள உடலைன்னா எனக்கு பயம் இருக்கும். கடவுளை நம்பாட்டினா பயம் இருக்குமா இல்லையா? கண்டிப்பா இருக்கும். கவலை இருக்கும். ஏதாவது தப்பா நடந்துருச்சு அப்படின்னா ஐயோ இப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்போம். ஏன்? அந்த மூன்றாவது உணர்வுகளின் அடிப்படையில நாம் தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுக்காததுனால. இதுதான் ஆவிக்குரிய தன்மைன்னு சொல்லலாம். நம்ம பாவ பாவம் செய்யறோம்னா பாவனே தெரியாம செஞ்சுட்டு இருப்போம் நிறைய நேரம். ஆனா என்னைக்கு கிறிஸ்து நமக்குள்ள வர்றாரோ அப்பதான், ஓ இப்படி நான் பேசுறது தப்பா, இப்படி நான் நடந்துக்கிறது தப்பா அப்படின்ற அந்த மூணாவது ஆஸ்பெக்ட் நம்மளுக்கு புரியவே செய்யும். அப்ப இதே இந்த மூன்றாவது அங்கம் வளராமல் இருக்கும் பொழுது நாம் ஆணவம் உள்ளவர்களாக இருப்போம், பெருமையா இருப்போம், சுயநலவாதிகளா இருப்போம், எல்லாம் எனக்கு வேணும்னு நினைச்சிட்டு இருப்போம், எனக்கு அடுத்துதான் மற்றவங்கன்னு நினைச்சிட்டு இருப்போம். இந்த இந்த குணாதிசயம், இந்த உணர்வுகளுக்கு அடுத்த குணாதிசயத்துல நம்மளுடைய குணத்தின் குணத்தை சார்ந்த இந்த அங்கம் வளர்வதுதான் பரலோகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூன்று அங்கத்தையும் புரிந்து கொள்ளும் போதுதான் நம்ம அடிக்கடி ஏன் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோம். ஏன்னா இது மூணும் ரொம்ப லிங்க்டு. நீங்க பலவீனமா இருக்கும்போது உங்களுடைய அறிவும் ரொம்ப வேலை செய்யாது. பார்த்துருக்கீங்களா? உங்களுடைய உணர்ச்சியும் கோவப்படுவோம் தேவையில்லாம. நமக்கு நன்மை செய்யறவங்கள்ட்டே கோவப்பட்டுட்டு இருப்போம். பார்த்துருக்கீங்களா? வயசானவங்க படுத்த படுக்கை ஆயிடுவாங்க, நம்ம தான் அவங்கள தொடச்சி விட்டுட்டு இருப்போம், நம்மளை பார்த்து அவங்க திட்டுவாங்க. உ- உ- உடம்பு நம்மளுக்கு வீக் ஆகும்போது நம்மளுடைய அறிவும் வேலை செய்யாது, உணர்வுகளும் சரியா வேலை செய்யாது. ஸோ இது மூணுமே பயங்கரமா இன்டர்லிங்க்ட். அதனாலதான் ஏசப்பா சொல்றாங்க, உங்க ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாமே பரிசுத்தமா காக்கப்படட்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தேவனுடைய பார்வையில நம்ம இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும், எல்லாத்துலேயும் முதன்மையா இருக்கணும்னு அறிவுபூர்வமான காரியத்துக்கு நிறைய அஹ், முயற்சிகள் போடுறோம். அதே மாதிரி சரீரத்துல அவங்க அழகா இருக்கணும், வளர்த்தியா இருக்கணும்னு எக்ஸசைஸ் பண்ண சொல்றோம், என்னென்னமோ செய்ய சொல்றோம். ஆனா அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில பரலோகத்திற்கு உகந்ததான அந்த குணம், பயம் இல்லாம இருக்கிறது, கவலைப்படாம இருக்கிறது, பெருமை இல்லாம இருக்கிறது, சுயநலம் இல்லாம இருக்கிறது, மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கறது, இரக்கமா இருக்கிறது, இந்த குணங்கள்லாம் வளர்றதுக்கு எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றோம்? அது சொல்லி கொடுக்குறோமா? நிறைய நேரம் அதுக்கு எதிர்பத்தமா சுயநலத்தை சொல்லி கொடுத்துட்றோம். நீ உனக்காக போராடுன்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம். மற்றவங்களுக்காக வாழ பழகணும். அது பரலோகம் மட்டுமே சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரே பாடம். இது ரெ- மற்ற ரெண்டையும் கடவுளையே தெரியாம நல்லா சாப்பிட்டு நல்ல உடம்போட இருக்க முடியும். கடவுளை பத்தி தெரியவே தெரியலனாலும் நல்ல அறிவுள்ளவங்களா இருக்க முடியும். ஆனா இது ரெண்டும் இருந்தாலும் உலகத்தெல்லாம் நம்ம ஆஹ், ஆஹ், என்னது சம்பாதித்து கொண்டது போல இது எல்லாத்தையும் சம்பாதித்து கொண்டாலும் அந்த குண குணம் பரலோக குணம் நம்மகிட்ட வளராட்டினா பரலோகத்துக்கு போக முடியுமா?
அப்ப இந்த மூன்றுமே வளர்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இன்னைக்கு ஆரோக்கிய செய்தியாக இதை எடுத்துக்கிட்டாலும் சரி, இயற்கை செய்தியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம எப்படி உண்டாக்கப்பட்டிருக்கோன்றதை புரிந்து பாருங்க. தேவத்துவத்தை கூட இப்ப பார்த்தோம்னா மூணு பேர் இருக்காங்கல்ல, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. பாருங்க, பிதா குமாரன் யாரு அப்படின்னா நம்ம சரீரத்துக்கு ஒப்பு கொடுக்கலாம், ஒப்பு ஒப்பிடலாம். சரீரத்துல காட் ஹெட் அப்படின்னா நம்ம யாரை பார்க்கிறோம் அப்படின்னா குமாரனை தான் பார்க்கிறோம், அப்படிதானே? அவர் சரீரம் போல. அப்புறம் எல்லாவற்றுக்கும் ஊற்று பிதா தான் அப்படின்னு சொல்லி பைபிள்ல கொடுத்துருக்காங்க. இயேசுபாவும் எல்லாத்துக்கும் பிதா கிட்ட தான் போனாங்க. அறிவு எல்லாத்துக்கும் ஊற்று அவர் பிதாவை சொல்லலாம். உணர்வுகளுக்கு அடியில நம்ம கூட பக்கத்துல இருந்து நம்மளுக்கு உணர்ச்சிகளை தூண்டி நம்மளை பரலோகத்தை பார்க்க வைக்கிறது ஆவியானவர். ஸோ மூன்று பேரும் நம்மளுடைய ரட்சிப்புல இயங்குறாங்க, அவங்க நம்ம கூட இடைப்படுறாங்க. அதனால நம்ம ஒப்பு கொடுத்து இந்த மூன்றையுமே தேவன் வரும்போது பரிசுத்தமா காத்துக்கொள்வோம். இந்த கெட்ட பழக்கங்கள் மூலமா நம்மளுடைய மூளையை சரியா வேலை செய்ய விடாம பண்ணோம்னா இந்த மற்ற ரெண்டுலயும் நம்ம வளர முடியாது. அதனால சரீரத்தை காத்துக்கொள்ளணும். மூளைக்கு நல்ல தீனி தான் போடணும், இல்லைன்னா எதை பார்க்குறோமோ அது மாதிரி மாறிடுவோம். அப்ப நல்ல தீனியை இந்த புத்திக்கு போடணும். உணர்வுகளுக்கு அடுத்த காரியங்கள்ல குணம் வளர்ச்சி அடைவதற்கு கிறிஸ்துவிடத்துல போனாதான் முடியும். அவர் ஒருத்தர் தான் நம்மளை மாற்ற முடியும், நம்மளா நம்மளை மாற்றவே முடியாது. ஸோ அனுதினமும் அவர்கிட்ட போய் இந்த மூன்று அங்கங்களையும் ப-, பத்திரமாக தேவனை பாதுகாக்க சொல்லி அவரிடத்துல ஒப்பு ஒப்பு கொடுத்தோம்னா நிச்சயமாகவே நித்திய ஜீவன் நமக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாக்கியத்தை தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஆமென்.